இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, அதிமுக திமுக தேமுதிக அதிமுக தேமுதிக கூட்டணியில் பிளவா அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை வச்சு இருக்க எல்லா டிவி சேனலும் விமர்சனங்கள் செய்து கொண்டு ஏகப்பட்ட அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயங்களுக்கு அதாவது வந்து மூத்த தலைவர்களாம் பேசி தீர்க்கப்பட்டு தேமுதிகவுக்கு ஒரு சீட் உறுதி என்பதை உறுதி செய்திருக்கிறார்கள் என்பதால் லேட்டஸ்ட்டாக நமக்கு கிடைச்சிருக்க தகவல் நண்பர்களே. வீண் விவாதங்களையும் வீணா எல்லாரும் வந்து வீடியோ போடுறேன், எல்லாரும் லைவ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விமர்சனங்களை வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போன்று பாய்ச்சி வீண் விவாதங்களை ஈடுபடுவதை விட்டுவிட்டு, அதாவது வந்து இபிஎஸ் வந்து உட்கட்சி ஒரு கட்சியை நடத்துவது என்பது இவ்வளோ பிளவுகள் இவ்வளோ சூழ்நிலைகள் வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு அப்படிங்கிறது இருக்கிறதே 2 சீட்டு தான், எவ்வளோ காம்படிஷன் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதனால் அன்றைய பேட்டியில் நான் வார்த்தை தவறி பிழையாக அவசரத்தில் பேசிவிட்டேன் என்கிற ஒரு சூழ்நிலை கருத்தை எடப்பாடி அவர்கள் சொல்லி அது வந்து தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதாவுடன் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு அதனால் வந்து கூட்டணியில் பிளவுகளை தொடர்ந்து பயணிகள் கண்டிப்பாக அந்த சீட்டு வந்து சுதீஷுக்கு ஒதுக்கப்படும். சுதீஷ் அவர்கள் பார்லிமெண்ட்டை மிதிப்பது நீண்ட நாள் கேப்டனுடைய கனவு. சுதீஷ் அவர்கள் பார்லிமெண்ட் மிதிப்பது உறுதி என்பதை வந்து அதிமுகவின் மூத்த தலைவர்கள் பேசி தீர்த்திருக்கிறார்கள் என்பதுதான் லேட்டஸ்ட் நியூஸ் நண்பர்களே. இதில் உள்ளடி புகுந்து உள்ளடி தொடர்ந்து எதுவும் குழப்பங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தால் இன்றைய நிலவர செய்தி தேமுதிகவுக்கு ஒரு சீட் உறுதி செய்யப்பட்டு விட்டது. சுதீஷ் அவர்கள் வந்து பார்லிமெண்ட் செல்வது உறுதி என்ற ஒரு செய்தி வந்திருக்கின்றது என்பதுதான் லேட்டஸ்ட் செய்தி நண்பர்களே. ஆகவே வீணான வதந்திகளையும் வீணான செய்திகளையும் பரப்பி கொண்டு வந்தவர்களெல்லாம் வீடியோ போட்டு லைவ் போட்டு இல்லாமல் ஒரு நல்ல கூட்டணி போய் கொண்டிருக்கின்றது. இது வந்து கேப்டன் கண்ட கனவு, எம்ஜிஆர் கண்ட கனவு, அம்மையார் கண்ட கனவு அனைத்தும் நிறைவேறி இது வந்து மேலும் வெற்றி மேல் வெற்றி குவிக்க நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் கேப்டன் ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.